இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10 முதல் 22 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு ஆரானுக்கு பிரயாணம் பண்ணுகின்ற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்படி அவன் செல்லுகையில் இரவு ஆகிவிட்டது. எனவே அவன் ஓரிடத்தில் ஓர் கல்லை எடுத்து தலைக்கு அடியிலே வைத்து ராத்தங்கினான். அப்படி அவன் தங்கின பொழுது ஒரு சொப்பனம் கண்டான். அந்த சொப்பனத்திலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாக காணப்பட்டார்கள். பூமிக்கும் வானத்திற்கும் ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலாக கர்த்தர் நின்ற காட்சியை காண்கிறான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் யாக்கோபோடு கூட பேசுகிறார். நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன். நீ நான்கு திசைகளிலும் பரம்புவாய். நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று யாக்கோபோடு கூட ஆண்டவர் பேசுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, யாக்கோபு நித்திரை தெளிந்த பின்பு இந்த ஸ்தலம் கர்த்தருடைய ஸ்தலம், இதிலே கர்த்தர் இருக்கிறார், இது தேவனுடைய வீடு, இது வானத்தின் வாசல் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அவன் தலைக்கு கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து ஒரு தூணாக நிறுத்தி அதற்கு பெத்தேல் என்று பெயரிட்டு, தேவரீர் என்னோடே கூட இருந்தீர், நான் போகிற வழியெல்லாம் என்னை காப்பாற்றினீர், எனக்கு உண்ண உணவும் உடுக்க வஸ்திரமும் கொடுத்தீர், என்னை நீர் சிறப்பாய் நடத்தி வந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை பணிந்து கொண்டான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் வாக்கு கொடுத்தவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் விசுவாசியுங்கள், நீங்கள் நான்கு பக்கமும் பரம்புவீர்கள். கர்த்தர் உங்களை உங்கள் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஆமீன்.